வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ஒரத்தநாடு வட்டி கடையில. மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
வயசு வந்து 3-4 மாசமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு.
அப்படியா?
குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
பண்ணாம போச்சு. தள்ளலாலே லால தள்ளலே லாலே லல்லே தாலலே தலலே தாலலே தலலே தலலே லாலே.
அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தேன்.
லோனு வாங்க 5 4 லஞ்சம் தந்து
அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தேன். 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 18,000 புடிச்சுக்கிட்டாங்க. அட அதுல கூட 18,000 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா?
அப்படியா?
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா? இந்த ஏழை வர்ற கஷ்டத்தை எப்போ யாரு கேட்கிறா? எங்களை விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை எப்போ யாரு கேட்கிறா? ஆள உள்ளதும் போட்டேன் ஆட்டுறமும் நல்லா போட்டேன். களத்தில பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிச்சவும் இல்லை. நன்றி நன்றி. கைதட்டின 4 பேர்த்துக்கு நன்றி.
நன்றி ப்ரோ.
கைதட்டின 4 பேர் விவசாயின்னா மற்ற ஆளுல என்னங்க யூரியா கடை ஓனர் மைங்களா? பூரா பேருமே விவசாயி தான். நாடகமே பப்புன் டான்ஸு காலமாக போச்சு.
ஒரே விஷயம், இன்னைக்கு புராணம் ராமாயணம் மகாபாரதம்லாம் நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளி நாரதர் ராஜபாட்டு பேசும்போது நீங்க கேட்கலாம். இன்னைக்கு தேவையில்லையே. செல்லில் போடுங்க, முருகனுக்கு எத்தனை படை வீடு வந்துடும், எல்லாமே வந்துருச்சு. இன்னைக்கு மனிதனுக்கு தேவை கவலையை மறந்து சிரிப்பு ஒண்ணுதான். மருதமணிலாம் நல்ல ஒரு நகைச்சுவை நடிகர். பசி ஏறி வீட்டுக்கு போயிட்டேன், காசு வேணாம்ட்டேன், நடந்தே போறேன். கதைக்கு வர்றேன். பொம்பளையால கூட என்னத்த சாணியோட போயிருச்சலா? இந்த படத்து கிடக்க பொம்பளையால கொஞ்சம் பிறண்டு படுத்துக்கங்கத்தா. ஒரே பக்கம் படுத்தீங்கன்னா நரம்பு சுளுக்கிக்கிறேன். என் ஆண்கள் தான் பொறுமையில் சிறந்தவங்க. கலையை வளர்க்கக்கூடிய தன்மை ஆண்கள்ட்ட தான் இருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா. கைதட்டுறீங்க, 10 100 ஒன்றும் வருமானம் வரலைங்களையா. கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் வந்திருக்கோம்யா. வண்டியும் 18க்கு மேலே தர மாட்டேங்குது. டோல்கேட்டு மட்டும் 2300 ரூபா வந்திருக்குங்கய்யா. சுப்பிரமணியத்தையும் பிடிச்சிக்கிட்டு கேட்கணும். கதைக்கு வர எங்க அப்பா நம்பிராஜன். நம்பிராஜன் என்பது ஆதார் அட்டையிலே பேர் நீக்கப்பட்ட ஒரு பேராகும். எங்க அம்மா வேறு நங்கை மோகினி. நீங்க பேயின்னு நினைக்கக்கூடாது, அவங்க ஆத்தாப்பையும் பேர் அப்படி வச்சிருக்காங்க. நங்கை மோகினி. 7 ஆம்பளை பிள்ளை எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாவுக்கு. இதே வேலையாத்தான் எங்க அப்பா இருந்திருக்கார். 7 பிள்ளைக்கும் பேர் வச்சு 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் கூப்பிடுவாங்க. அப்ப ஜாதகம் பார்க்க போயிருக்காரு. 7 பேர்த்து ஜாதகத்தையும் தூக்கிட்டு போய் ஜோசியத்தை பார்த்துருக்காரு. எங்க அப்பா நம்பிராஜன்.
யாரு?
ஜோசியர் சொல்லியிருக்காரு, 7 உள்ள ஆம்பளை பிள்ளை இருந்தனால வர்ற ஆவணியில உங்களை அடிச்செறிஞ்சிரும், ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே உங்க ஆயில் நீடிக்கும்னு சொல்லியிருக்கேன்.
ஐயோ,
உடனே எங்க அப்பா எங்க ஆத்தா பாவம் குளூர்ல சாக்கை பொத்திக்கிட்டு படுத்த கிடந்த பொம்பளைய எங்க அப்பா கட்டவரில் பிடிச்சி உரியிருக்கார்.
ம், கட்ட வரலையா?
மொகு மொகு. எங்க ஆத்தா வேறு மோகினி, எங்க அப்பா செல்லமா மொகு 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 அப்படின்னு இருக்காரு.
ம்,
எங்க ஆத்தா என்ன இளவு மைனேன்னு இருக்கு. இல்ல ஜோசியர் 7 ஆம்பளை பையன் இருக்கிறதுனால ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே ஆயில் நீடிக்குமா, இல்லாட்டா ஆவணிக்குள்ள நீ அடிச்சு போடுமா, நீ தாலி அறுத்து போடுவேன்னு இருக்கார்.
ஐயோ, அப்புறம்
எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, 7 வள்ளியை பெத்து கருப்பை பைய பிறண்டு கிடக்கு, மரியாதையா போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வேணான் இருக்கு. எங்க அப்பா நம்பிராஜன் சுதாரிச்சு உலக்க இருந்தா தாண்டி அடிப்போம்னு சொல்லிட்டு நைட்டு 2 மணி கிரக அவனை விடலை.
ஆ ஆ ஐயா,
உலக்கைய ஒன்றும் தூக்கி அங்கிட்டு எரிஞ்சிருந்தாலும் காலையில போய் எவனாவது பிறக்கிட்டு போயிருப்பேன்.
சரி,
ஒன்று உலக்கையை இழுத்துக்கிட்டு ஓடி இருக்கணும், இல்லைன்னா தோள்பட்டையில வச்சு போயிருக்கணும், இல்லை சுடுமாடை கூட்டி தலையிலையாவது வச்சிருக்கணும். இந்த உலக்கையை என்ன பண்ணிட்டேன், இறுக்கமா இப்படி பிடிச்சிக்கிட்டே ஓடி இருக்கேன். எங்க அப்பா நம்பிராஜன் எடுத்து விட்ட ஆறுமுகம் வீடு கட்ட வானம் தோன்றிருந்த பல்ல எங்க அப்பா பார்க்கல. அப்படியே ஓடும் போது டங்குன்னு அடிச்சு
அடிச்சு
இப்போ வீட்டில் வந்து உப்பு ஒத்தரம் படுத்துக்கிட்டு எங்க அப்பா எப்படி படுத்து கிடக்க, அதுலேயே அடிபடிச்சா முண்டை.
எதுல அடிபட்டு?
அது மருதமணிகிட்ட சொல்லி எங்க அப்பா திராசை எடுத்துட்டு அப்பா நிறுத்து பார்ப்போம்னு இருக்காரு.
ஆ ஏன் எவ்வளவு இருக்குண்ணா?
வீக்கம். ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் சொன்னேன், அப்பா என் வயசு பையில பூரா கல்யாணம் பண்ணிட்டாங்க பூராமே, அவன் பிள்ளைய பூரா காலேஜ் படிக்குதுப்பா, எனக்கு ஒரு பிள்ளைய பாருங்கப்பான்னு எங்க அப்பாட்ட சொன்னேன்.
சரி,
எங்க அப்பா பார்த்துருக்கார். அந்த பிள்ளை என்னமோ ஒரிசாவா,
வெளி மாநிலமா?
வெளி மாநிலமா, அழகுனாலும் அழகு, அம்புட்டு அழகா, இந்த ஒரத்த நாடு வட்டத்திலேயே அப்படி ஒரு பொம்பளை அழகா இருக்காளாம். எனக்கு பார்த்துருக்க பொம்பளைத்தான் பொம்பளையெல்லாம் போறான் படுவிய என் பொண்டாட்டி வருங்கால மனைவி. என் குலசாமிக்கு வந்து தலைப்புல ஆம்பளை புள்ள வந்துச்சுன்னா அலர் கோயிலில் 7 கடா வெட்டணும்னு நேர்ந்துருக்கேன். அண்ணே கெடா வெட்டுக்கு நீ வரணும், செவரொட்டியை கலந்து சொல்லக்கூடாது, நீ குடல் கூட்டு வாலி நீ தொடையக்கூடாது, சைடிஸ் யூஸ் பண்ணுவ.
சாப்பாடு கூப்பிட்டு இல்ல இல்ல
ஆனா என் அழகு தேவதை பேர் என்னன்னு கேட்டேன், ஷாம்புன்ட்டார்.
ஷாம்புவா?
அவங்க ஆத்தா ஷாம்பு போட்டு குளிக்கும் போது வயிற்று வலி எடுத்து பிறந்திருக்கு இந்த பிள்ளை, அதனால ஷாம்பு.
ஓஹோ,
அக்கா வேற ஒண்ணு பாம்பு,
அதுக்கு தங்கச்சி இருக்கா? அதுக்கு என்ன
நோம்பு, நல்ல வாயில வந்துடும்.
நல்ல உடும்புன்னு வைக்காம.
ஆனா அந்த பிள்ளை என்ன நான் பார்த்ததில்லை. எங்க அப்பா எங்க ஆத்தா வந்தேன் போய் பூ வச்சுட்டு வந்தாங்க. நான் கதம்ப வைக்கலான்னு பாக்குறேன். என் அழகு தேவதை ஆத்தா, என் பொண்டாட்டி மடியில படுத்துக்கிட்டு நான் எந்த நாடகத்துக்கு வர மாட்டேன். 2024 நாடகம்லாம் மாத்திக்கங்கப்பா, வேற பாப்பனே. இந்த பிள்ளைய கட்டிக்கிட்டே எனக்கு அதே தான் அழகி தேவதை. என்ன ஒரு அன்னதானத்துக்கு போயிருக்காவ, இவளை பார்த்துக்கிட்டு எவனுமே கூட்டு பொரியலே வாங்கலையாம்ப்பா. இந்த அழகை பார்த்துக்கிட்டு வெறுஞ்சோத்தை தின்னுட்டே போயிருக்காங்கப்பா. கூட்டு பொரியல்லாம் ஊசி போச்சுன்னு கம்ப்ளைண்ட் வருது. அப்படி ஒரு அழகி நீங்க பார்த்தது இல்லை. கண்ணே சாம்பு, கண்ணே சாம்பு, அழகு மலையானே, 18ஆம் படி கருப்பு, என் பொண்டாட்டி அழகா அமையும் போது நான் ஆஸ்கார் அவார்டு 3 அழகி போட்டிக்கு இவளை கலந்துக்கிற சொல்லி என் வீட்டில் பூரா பரிசு கோப்பையா கிடக்கணும்.
ஆஹா ஆஹா.
அழகு தேவதை வந்து விட்டான். என் வாழ்க்கையிலே ஒளி விழுகுதோ இல்லை இடி விழுகுதான்னு தெரியலையே. ஆஹா, ஏய் பப்ளிக் ஷாம்பு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கண்ணியமான குடும்பம். ஆஹா, அவன் விரலே இவளை சாப்பிட்டா இருக்கேன், அவளை போட்டுக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எல்லாமே நல்ல முகரையா இருக்குன்னு ஆண்டவா உன்னை 2 அடி நோண்டவா. சாம்பு இந்த முண்டை சேவிங் பண்ணாம இருக்கா, கோயிலுக்கு வச்சிருப்பான் நினைக்க, தாடி வச்சிருக்கா, திரும்பி நிக்குதா சாம்பு? சாம்பு என் தேவதைய வாடா வாடா.
டோட்டல் இந்தியாவே தப்பு பண்ணிருச்சடா. அடடடடோ, எந்த காட்டு முண்டேனே தெரியலையாடா. சித்தி,
ஐயா
நீங்க எனக்கு சித்தி வேணும். எங்க அப்பா நம்பிராஜனை க்ளோஸ் பண்ணிருங்க சித்தி.
சொல்லாதீங்க அத்தான்.
நீங்க பக்கத்துல வராங்க சித்தி, எச்சி வாட தாங்க முடியல, எரச அடிக்குது சிறுத்து சிறுத்துன்னு.
எதுக்காத்தான் நீங்க காலில் விழுகுறீங்க? நான்
ஐயோயோ, ஆளு சித்தாளா இருக்க மடுவு மொழிக்கு தொங்குது அடிப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆத்தா, எந்த சுடுகாட்டுல இருந்து இந்த சேலையை கலாண்டு வந்து கட்டினேன்? ஐயோ, புறநாத்தா அடிக்குதடா, எந்த காட்டு பொம்பளடா இவ. அண்ணே ஆத்தா, இந்த ஊர்ல விட்டு போறேன், 100 அட்டை போட்டு பாத்துக்கிறீங்களா ஆத்தா?
ஒடிசா
ஏன்னா எப்படி ஒரு பொண்டாட்டி இருந்தா நீங்க வீட்டுக்கு போவீங்களானே? இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு பொம்பளை நினைப்பே வராதுனே. அந்த அக்கா சிரிக்குது, உனக்கு இந்த அழகு இல்லைன்னு போறாங்க.
என்னங்க அத்தான் இப்படி?
அது மூஞ்சிய நல்லா பாருங்க, கண்டங்கருவ பாம்பு மாதிரி. இங்க வாவே, ஏ இங்க வா, ஒரு நிமிஷம் வா. யா விளக்கமாறு குஞ்சு.
சாம்பு
அண்ணே, என்னையோட வயசுல நீ தான் மூத்தவன். எனக்கு இப்ப செவ்வாய் தோசம்னு சோசியர் சொல்லியிருக்கேன். 2 வருஷம் போட்டோம். தோசத்தை ராமேஸ்வரத்துல கழிச்சிட்டு வர வரைக்கும் இந்த தோசைக்கல்ல வச்சுக்கிட்டு அருளுக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறுமே. நான் சாகணும், நீங்க வாழணும். ஐயா உங்களுக்கு இது ஐயா வெறும் 270 ரூபா ஐயா.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன நொய்யோ நொய்யோ? பெரிய அந்த மணிக்கு மண்டையில நிறைய மசூரி வச்சிருக்க, பெரிய நொய்யோ நொய்யோ.
சரி
அவங்க மகனே பாருங்க, குரங்கு குரங்குக்கு சேவிங் பண்ண மாதிரி.
என்ன பொம்பளை சரி, எவன் குடிய கெடுக்க இப்படி 7 ஒட்டு வச்சுட்டு வந்திருக்க?
எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் அத்தான். நீ மங்களகரமா இருக்கணும்னு மண்டையில ஒரு பொட்டு, நீ நல்லா தொழுவோட ஆட்டு தொழுவோட நிறைய கீழாயா இருக்கணும்னு தொண்டையில ஒரு பொட்டு.
என்ன அதை எதுவுமே சொல்ல விட மாட்டேன்ற அண்ணிய.
ஐயா அதை கொண்டு போய் கருதற்கு வச்சுக்கிறீங்களா? ஆனா இவருக்கு பழைய ஒப்பாட்டி நினைப்பு வந்துருச்சுடா. அவருக்கு லேசா நீர் கசியுதடா, நீர் கசியுது. ஏய் கட்டி பிடிக்காத அரைஞ்சு விடுவேன். என்னத்தை தெரிஞ்சுட்டு வந்த கிரு கிருன்னு குத்துது.
என்னங்க அத்தான் கோவம் கோவமா பேசுறீங்க? அப்புறம் அன்னைக்கு மட்டும் மறிக்குழுந்து வாசமா அடிக்குதுன்ற மல்லிகைப்பூ சென்றா அடிச்சிருக்கீன்னு கேட்டேன்.
ஐயோ, அன்னைக்கு எனக்கு இழுவ வந்துருச்சு. போதையில வந்துட்டேன், கல்லையும் சரக்கையும் சேர்த்து அடிச்சு விட்டேன்.
கண்ணை ரெண்டும் அப்படியே மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்குன்னு சொன்ன.
உன் கண்ணே பொட்ட கண்ணு முண்டை. கண்ணா அந்த சுண்டி எடுக்கிறான்டா. ஆமா, இந்த பேர் வச்சே மட்டும் கிடைச்சான்னா வெள்ளி செவ்வாய் செருப்பு அடிச்சே வரும்.
சாம்பு
காம்பனி புடிச்சுக்கிட்டு நல்லா பேசிட்டு
அண்ணே நடந்தது நடந்து போச்சு. அண்ணே நடந்தது நடந்து போச்சு. இது எரிப்பமா பதப்பம்.
நான் கூட கொடுத்தது வாக்கியரிசி.
அது கூந்தலை பாருங்களே, அது கூந்தலை, அது பூவும்.
என்னங்க ஐத்தான் கூந்தல் கருப்பு
கண்ணே கண்ணே, என் குடும்பம் ஒரு கேவலமாச்சு கௌரவமான குடும்பம்.
அத்தான் கேவலமான குடும்பம்னா குருண மருந்து குடிச்சிட்டு தாங்க.
அதுதான் பண்ண முடியும்.
அது காலை பாருங்கய்யா, ஒரத்த நாடு வலச ரோடு மாதிரி. என்ன நேரம் ஆஸ்பத்திரி இருக்குமா?
அப்புறம் அன்னைக்கு என் காலை தொட்டு பார்த்துட்டு அப்படியே மடல்வாழ தொடை இருக்க ஒன்று அது இருக்க.
ஐயய்ய சைடிஸ் ஏன் தாத்தா இருத்தா? நீ வந்து கட்டி பிடிக்கும் போது தன் நெஞ்செலும்பா தட்டுப்படுது எனக்கு. ஆட்டுக்கடா வச்சிருந்த மாதிரி. சீ, ஏன்னா நேரத்துல ஆஸ்பத்திரி இருக்க படபடன்னு வருதுடா எனக்கு.
ஏன் என்ன பார்த்தா என்ன ஆச்சு? என்ன உங்களுக்கு
ஒன்னே தாண்டி படக்கு தெரியும் முட்டை. பொம்பளையாளர் பூரா சிரிக்குதே, என் குடும்பமே சிரிச்சு போச்சே.
இதுவா சிரிக்குது.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சுகாம்பு.
என்ன பார்த்தா அப்படி சொல்றீங்க? நீங்க சொல்லவே இல்லை. அப்புறம்
உன்ட்ட அதுக்காக வீடு வீடா வந்து வெத்தலை வாக்க வைக்க முடியும். உன்னை சைடிஸா யூஸ் பண்ணிக்கிறேன். நீ நாளையிலேருந்து உரத்த நாடு எல்லா பார்லையும் பாட்டில் பறக்கு. நம்ம குடும்ப கடை.
நான் பாட்டில் பறக்கிறேன், நீ பேப்பர் பறக்கிறியா?
நீ போனா பாட்டில கூட உடச்சு ஒண்ணுக்கு இருந்து ஓட்டுறாங்க. இந்த பொம்பளையால ஏத்தா அப்படி சிரிக்கிறிய? ஏத்தா இதை வச்சுக்கோங்கத்தா, பாத்திரம் அப்படி வளர்க்கணும். ஆனா அது முகரையில முழிச்சு போனீங்கனால அன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்குன்றாங்க.
ஏன்
நீ ஏன் சுணங்கி சுணங்கி இருக்க? உடம்பு சரியில்லையா?
ஓ
ஏன் வெதரை எடுத்துட்டாங்களா?
அன்னைக்கு வேணாம் வேணாம்ன்ற நீ கேட்க மாட்டேன்னு இப்ப நான் 3 மாதம் முழுகாம இருக்கேன்.
இந்த காரியத்தை செஞ்ச அந்த நாய் யாரு?
போச்சுடா.
இந்த பலவான் இதேன்
அதே அன்னைக்கு போதில் போனேனே, கூரை வீட்டில் இது ஒரு நெஞ்சுக்கு பாவாடையை கட்டி கிடந்துச்சு. சைடிஸுக்கு ஒன்றும் இல்லை. இதை பார்த்தா காட்டுக்கோழி பிரே மாதிரியே இருந்துச்சு. காலை தூக்குனேன், லெக் பீஸை டச் பண்ணேன். இப்போ லென்த்து பீஸாக வளர்ந்து கிடக்கு. அந்த கருவை களைச்சது ஒரு 1.5 லட்சம் தானே.
சொல்லுங்க.
உனக்கு பிள்ளை வளர்ந்தா தமிழ்நாட்டை விட்டு நான் காலி பண்ணி போயிருவேன். ஏன்னமா அது வெறுகு மாதிரியே இருக்கும் பிள்ளை.
குடும்பத்துக்கு முத முத வாரிசு பிறக்க போகுது ஐத்தான்.
அது பிறந்தா தானடி வயிற்றுலேயே கறி போயிடும், நாசமா போவாங்க.
என்ன ஐத்தான் சொல்றீங்க?
எனக்கு இன்னொரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ என் வாழ்க்கையில தலையிடாத, கூப்பிடவா?
என்னங்க கல்யாணம் ஆயிடுச்சா இனிமே ஆக போறியா?
சாம்பு, அது வேறு சூம்பு. சூம்பு
அடியிலே அடியிலே அடியில செய்தி செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சயம்
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் சின்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவர். சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை புடிச்ச
ஒரே ஒரு உத்தமரு
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான் ராமர் மாமா மனசு தங்கந்தா.
மாமே மனசு சிங்கம் தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு சாமந்தம்.
ஏழு ஏழு
அடியில தேடி சொல்லி ஆவணையில் தேடி மன்னவருதான்.
செய்தி சொன்ன மன்னவர் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் அழகு மன்னவர்.
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவர்.
பூவ கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன்.
மாமே மதுரை வீரம்
சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான். திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தான். மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு பிளாஸ்டிக் சாமான்.
அடியில செய்தி சொல்லி அவ நீ செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான்.
கண்ணே சூம்பு.
ஏய் என்னைய எப்பயா யாரையா அந்த பொம்பளை என்னைய கல்யாணம் பண்ணிட்டு அங்க என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல, கோயில் திருவிழாவில் இந்த வளையம் உருட்டி போட்டிருந்தாங்க, சோப்பு டப்பாவில் அடுக்கி வச்சிருந்தாங்க. அது வளையல போட்டேன், எப்படியோ காட்டுக்கோழியில விழுந்துருச்சு.
அப்ப என் வாழ்க்கை என்ன ஆகுது? உங்களுக்கு தள்ளியா? அவ யாருன்னு பாப்போம்.
யாரு அந்த பொம்பளைன்ற?
என்ன யாரு அந்த பொம்பளை? மூஞ்சி மோர கடைய மாதிரி நல்லா எரிஞ்சு எரியாம வந்த மாதிரி வெள்ளக்க மாதிரி பிஞ்சு மூஞ்சி.
யாரு விளக்கமாறு பிஞ்சு ஒண்ணு
யாரு நீனு? ஆமா, என் அழகு தேவதைய நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
அழகுல மயங்கிட்டியா நீனு? மரியாதை ஓடி போயிரு. இதென்ன கட்டி போற விட்ட மாதிரி எங்கிட்டும் எங்கிட்டும்.
நான் கூட என்னை காட்டி நீ ரொம்ப அழகா இருப்பேன்னு நினைச்சேன்.
உன்னையோட மோசமா இருக்கேன்னு சொல்றியா? ஏண்டி எடுவட்ட சிரிக்கி பொழந்து உரையும் பொழந்து ஆளை மூஞ்சி மோர கட்டியும் நல்லா காக்கா மாதிரி இருந்துகிட்டு.
என்ன என் அழகுல எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் புழக்கிறதுதான் இருக்கா.
ஏ இங்க என்னையா உன் டேஸ்ட்? கிளி போல பொண்டாட்டி இருந்தா நான் குரங்கு போல வப்பாட்டி வேணுன்ற மாதிரி குரங்கு மாதிரி இருப்பேன்.
யார பார்த்து யாரடி குரங்குன்ற?
ஏய் அடிச்சு மூஞ்சி போல இடிச்சு கூட இடிச்சு பாத்துக்க.
யார பார்த்து அப்படியே
சண்டே வேணாம் சாம்பு.
என்னையா சாம்பு அப்புறம் கொண்டு கொண்டுறேன் பாத்துக்க.
சண்டை வேணாம்.
ஏ என்னடி என்னடி நினைச்சிருக்கோம் மனசுல?
No no unit touch. இரண்டு கிடாய் சண்டை போடுறாங்க, ரெண்டு மோள கடா.
நீ போட அவசரம் போல. என்ன ஒண்ணு எடுத்தாண்டா?
சாம்பு என்னைய அவு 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 அவு
இல்ல என்ன எடுத்தா ஒண்ணு எடுத்தாண்டா? எந்த காலத்திற்கே என்ன
யாராவது இப்படி பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா?
யாரு இத்தனை முடி என்னை புடிச்ச கொத்த முடியல உன்னை திருவி புரிய திருவி தோளால இருந்திருக்க.
ஒரே இந்தாடி.
கற்பம் கலைஞ்சிராம.
ஏய் இங்க வாயா, இங்க வாயா. அவ என்ன புடிக்கிறேன்றா திருகிறேன்றா, நீ கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்க.
இல்ல என்ன அழகுல கூடவ என் காலால கூறியாடி, என் காலால இருக்கு.
புருஷ மோகடைய பாரு, நல்லா இது மாதிரி. ஏய் என்னடி பண்ற?
இல்ல என் காலில் உரத்தலா, இல்ல என் கையில உரத்தலா, இல்ல என் மண்டையில உரத்த.
என்னடி இருக்கு உன்கிட்ட? காட்டு முண்டை.
என்ன இல்ல நினைச்ச? அப்படியே தேங்காய் நக்கு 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 தட்டி
ஆமா தட்டி கிழிச்சா.
புரிஞ்சுக்கிறேன். போய் பணம் மாதிரி தண்ணி கொடுத்தது யாரு?
உனக்கு அறிவு இருந்தா நீ யாரு?
யாரு யாரு புரிஞ்ச?
மானகட்ட முண்டை.
ஏன் ஏன் புரிஞ்ச?
ஏன் புருஷன்டி? நான் அடிப்பேன், நான் உதைப்பேன்.
காவல்துறை அதிகாரி எங்க இருந்தாலும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெட்டியா ஒரு குலகேச ஆயிரம் என்று பிழைத்தனி முண்டையலாம்.
ஏய் யாரையா சொல்லிட்டு இருக்க?
பயமா அது ஏற்கனவே சென்னையா இருக்கு, சி பிரச்சனையா இருக்கு. ரெண்டு கொண்டாட்டிக்கார இருந்தா யாராவது இருந்தா இது இப்படிதான் என் நிலைமை.
தங்கச்சியை அடிக்காதீங்க.
ஏய் நீ ஆம்பளை பேசந்தே பொம்பளை அப்படியே பத்தியா எப்படி சைனா பொம்பை அடிக்கிறேன் பாருங்க. எத்தனை ரோக்கருமே அண்ணே. என்னது பொங்கலுக்கு லீவா?
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம், கிளிகள் பறந்து ஆட, வண்ண குயில்கள் கவிகள் பாட, ஒரு ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம்.
மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் இணைத்தான் எனக்கென வாழும் நான்.
ஐயோ போச்சுடா. அட புள்ளைய கொண்டு பூட்டிடா டேய். டாடா. சோப்புக்கு என்னமா ஆச்சேடா?
ஐயோ, இவ்வளவு கூட நாடகத்துக்கு வரக்கூடாது.
என்ன நடந்துச்சு? நான் இங்கிட்டு திரும்பிக்கிட்டு நின்னேன்.
சாம்பு தேய்ச்சதுல
என்னாச்சு?
சோப்ப சாச்சாச்சி.
சோப்ப சாச்சாச்சா? என்னப்பா சோப்ப சாச்சா? ஆமா ராணி,
சூப்பா
நல்லா இருப்பிய.
மங்களம் உண்டாகட்டும்.
இந்த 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 சாப்பை கூட்டி கொண்டு போய் எரிச்சிருக்கியா? நல்லா இருப்பிய. படுத்தி எடுக்குது.
இங்கிட்டு வா அண்ணே.
அதுவே எரிஞ்சதுனால தான் நிக்குது.
அண்ணே வாங்க. வணக்கம் அண்ணே.
100 வருஷத்துல
போதும், நீங்க இங்கிட்டு வாங்க. போதும் வாங்க.
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
யாரு? ஐயோ ஏய், அவளை அங்கிட்டு சொல்லி விட்டாதடி.
ஏன் என் நாத்தனாட்ட நீ பேச விட மாட்டேன்ற?
ஐயோ,
நான் நாத்துனாளா?
ஆமா நாத்தனா, நீங்க தான் நாத்தனா.
எப்படி
எப்படி
நான் எப்படி உனக்கு நாத்துனா?
இவர் ஏத்தனார், நீங்க ராத்தனார்.
விளம்பரத்துக்கு அடுத்து நாடகம் தொடரும்.
இங்கிட்டு போ, இங்கிட்டு வா புண்ணியவதி. ஊரே கிடந்து சிரிக்குது. ஏமா இம்புட்டு பேரு இருக்கையில வெக்கம் இல்லாம அப்படி பேசுறியே, ஒழுங்கா மரியாதையா.
என்ன என்ன
இப்ப நீ சொன்ன வார்த்தைக்கு விளக்கம் சொல்லல.
வண்டியில என்ன ஏத்துனாரு ஏத்துனாருன்னா அப்புறம் நீங்க நாத்தனார் தானே.
அப்ப யார் வண்டியில ஏத்தினாலும் உனக்கு அவங்க நாத்தனால.
அதை எப்படி ஊர் வண்டியில எல்லாம் ஏறி போக முடியுமா நாத்தனா?
என்ன ரொம்ப குணைக்கிற பொம்பளை நாங்களே ஜவனின்னு இருக்கோம். உன்னை எங்க இருந்து பிடிச்சாந்தாங்க எங்க
நாத்தனா
நான் கிட்ட பார்த்தனாலதான் கீழே விழுந்தேன். நீங்க கிட்ட பார்க்காதீங்க. ஏ புரி,
என்ன தங்கச்சி வா தங்கச்சி.
ஐயோ ஐயோ,
தங்கச்சியா அக்காவா? ஐயா ஏய் அவன் ஏன்
என்னடா ஒத்த விட்டு நாய் இழுத்த மாதிரி.
எப்ப ஒண்ணு சேர்ந்தீங்க ரெண்டு பேரும்?
ராணி
தங்கச்சி, உன்ட்ட அண்ணன் உண்மையை மறைச்சிட்டேன்.
அண்ணே என்ன உண்மையை மறைச்சு? அண்ணே சின்ன பிள்ளையில இருந்து என்கிட்ட எந்த உண்மையும் நீங்க மறைச்சதுல இல்ல. இப்ப எப்படி திடீர்னு?
ஏ குறுக்கா முள்ள வெடி இருந்தா வாயில வைடா.
ஏய் நீங்க மைக்க தள்ளி விட்டு போயிடாதீடி.
அது இந்த சாம்பு கன்சீவா இருக்குமா?
நாத்தனா, நான் எதுக்காக உங்கள்கிட்ட வந்தேன் தெரியுமா?
சாம்பு. ஏய் மொட்டையா சொல்லாதடி. எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லு.
எதுக்காக வந்தேன் தெரியுமா?
எதுக்குமா?
நீங்க தான் எனக்கு முத முத போடணும்.
என்னது
ஏய் நீ எதையுமே முழுசா சொல்ல மாட்டியா?
வளகாப்பு போடணும்.
வா உனக்கா வளகாப்பா? ஏய் எலி ஊட்டி எப்படி பிறக்கும்?
அம்மா?
இதுக்கு யாரு காரணம்? மாப்பிள்ளை வந்திருக்காரா? கூட்டிட்டு வந்திருக்கியா?
எல்லாம் எல்லாம் உங்க அண்ணன் தான் காரணமே. தெரியாத மாதிரி கேட்பேன்.
ராணி ராணி ரொம்ப நாள்
அம்மா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லவா?
அண்ணன் இந்த விபத்தாயிருச்சு, பைபாஸ்ல போகும்போது அப்படியே விபத்தாயிருச்சு.
இல்ல, அதெல்லாம் வேணாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு.
என்ன
ஒரே ஒரு எலிபேஸ்ட் மட்டும் வாங்கி கொடுத்து கொண்டுருக்காத.
நீ பேச்சு கூட சொல்லாத, இப்ப கிடைக்கலையா?
என்ன தங்கச்சி அப்படி சொல்ற?
தாத்தா
என்ன குச்சி வச்சு குத்த போறீங்களா? அத
என்னத்தா கோலாட்டம் விளையாட போறியா?
எங்க அது?
இந்த பிள்ளை இப்ப என்ன சொன்னா?
அது
அந்த அவ பேர் என்ன?
ஏன்
சாம்பு.
ஏய் இரு இரு, உன் வாயில குத்த, வாய மூடு.
தங்கச்சி, ஏன் எதுக்கு ரெண்டு பேரும் குச்சி எடுத்துக்கிட்டு
ஏ
சாம்பு அடிக்காதீங்க.
தங்கச்சி, அந்த பஞ்சு ஊரா ஏன் எது வாடகை 3 ரூபா நீ தான் தரணும்.
அந்த பிள்ளைக்கு உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா அவ மாசமா இருந்தா நியாயம். கல்யாணமே பண்ணாம ஒரு பிள்ளை மாசமா இருக்காங்கிற இதை வெக்கம் எல்லாம் என்கிட்ட சொல்ற, உனக்கு வெக்கம் இல்ல?
ஏண்டி
அது அன்னை போதில் இருக்கும்போது அப்படியே சைடிஸ் பதிலாக அதை காலை லைன் பண்ணி
பாத்திரா குச்சி நல்லா வலு வலுன்னு இருக்கு.
ஏய் கூடு எங்க பாரு. ஐயே அடங்க மாட்டா போல இருக்கே. இங்க வாங்கண்ணே. அப்பா என்ன சொன்னாரு முதல்ல அது சொல்லுங்க.
அம்மாட்ட சொன்னாரு.
உன்னை பார்த்தாலே தன்னை கண்டங்கருவ மாதிரி இருக்க.
நீங்க பாருங்க, அந்த பக்கத்து போய் விழுந்து அதான் நடக்கும்.
தங்கச்சி, அப்பா நம்மளை காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
அப்பா காவலுக்கு தான் சொல்லிருக்காரு.
ஆமா ஆமா.
எல்லாருமா சேர்ந்து காவலுக்கு போலாம் நிலத்துல வந்துட்டோம். திரும்பி பாருங்க.
ஏன்னா வர வர என்னோட மரம் மங்குது.
அண்ணே நல்லா தானே இருக்கு, உங்களுக்கு தான் தெரியுது. கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டு அதுக்கப்புறம் பறவை இருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
நல்ல மரம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆடு
அந்த காட்டுக்குள்ள நிறைய மிருகங்கள்லாம் இருக்குமே.
ஒன்னே விடவா அதிர்ச்சியா பாப்பிய, உன் முகத்தை அப்படியே அங்க திருப்புவேன்.
ஆனா சிங்கம், ஆனா, கரடி, புளுத்திருச்சு.
ஏய் ஐயோ வாய் எதுல ஆண்டைய படைச்சிருப்ப?
அதுக்கு மொட்டை நாக்குத்தா புலி சிறுத்தை.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசல் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசல் மேலும், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலி பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடி.
சேத்தா உங்ககிட்டயே டிராக்டர் டயர்ல காத்தடிச்சு விட்டியா?
பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்க மாட்டேங்குங்க. காலை வெட்டி போடுவேண்டி.
அம்மா
ரெண்டே
எப்படி யாரு பொம்பளை பிள்ளை? அவ எப்படி யாருன்னா?
அம்மா கிட்டத்தட்ட மூஞ்ச பாக்காதீம்மா, விழுந்துருவீங்க.
ஏ அழகெல்லாம் எல்லாம் ஒண்ணும் குறைச்சல்ல. பொம்பளை பிள்ளையா? ஏய்
மறுபடியும்
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம் வெக்கம் வந்து வீழும் விழிகள் தடு.
அண்ணன்
ஏய் நீ பொம்பளை வேஷத்துல இருக்க மான கெட்டு போயிரும். இங்க வாடி. ஐயய்ய தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம் வெக்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும் வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி துள்ளி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மன.
மனசு
ஆளோளும் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாள. மிரட்டி பறவைய
ஆண்டவன் போட்டிடும் அணிவாரசோ.
நீங்களாம் ஒரு முடிவோட வந்திருக்கீங்களா என்னை கொல்லணும்னு. அவ புடிச்சு என்னை தள்ளுறா, அம்மா வாயில அடிக்கிறாங்க கவனம் வச்சு.
இல்லடி சுத்தலாம் சுத்துது.
விளக்கமான பிஞ்சு ஏதோ குத்துது போல, அதை அங்கிட்டு கொண்டு போய் வைடி.
ஏய்
ஆட்டிய புடுங்கனியா இல்லையா நீ?
அடே பறவை விரட்டிக்கிட்டு விடுங்க அவளை அவுக்காதனே. அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லையா அதோ
உள்பாட கிடைக்காம தலானி ஒரே கடிதம்.
உங்க ரெண்டு பேரோட அக்க போர் தாங்க முடியலையேன்னு வெக்கம் இல்லாம சிரிச்சுக்க.
அடடடடடா.
வேலி விளை சாரல் தவ முனிவர் வரக்கூடிய இடம்.
ஆமா ஆமாத்தா.
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கூப்பிடுங்க. போலாமா?
சோ சரி,
அந்த பிள்ளைய தொடாத, அவ எனக்கு தோழி, உனக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அப்ப நீ இங்கிட்டு வா, உன்னைய தொடாம இருக்கேன்.
ஏய் பிச்சு விடு. ஆள.
சோ.
பயம் எதற்கு?